இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அந்த விஷயங்கள்லாம் ஓ கரெக்டு மேம். ஆனால் என்னால் உண்மையிலே ஃபாலோ பண்ண முடியாது. ஏந்திரிக்கிறதே ஒம்பது மணி.
ம்
ஸோ நீங்கள் ஒம்பது மணிக்குள்ளே சாப்பிட்றணும்னு சொல்லிடுறீங்க.
கண்டிப்பாக.
அதே மாதிரி நான் தூங்குறதுக்கு ரொம்ப லேட் ஆகுது.
ம்
ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் கண்ட்ரோல் பண்ண பார்க்குறேன். ஆனால் இது இல்லாமல் ஏதாவது வெயிட் லாஸ்க்கு ட்ரிங்க் இருக்கா மேம்?
நிறைய இருக்குது.
ஓகே.
ஸோ ட்ரிங்க் அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு ஈஸியாக நீங்கள் டயட் ஃபாலோ பண்ணி வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு இந்த ட்ரிங்க்கை நீங்கள் குடிச்சு பாருங்களேன்.
ஆ.
பாடியில் என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்குதுன்னா டாக்ஸின்ஸ் ரிமூவ் ஆகுது, பாடி அண்ட் மைண்ட் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ஹீமோக்ளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகும், அதுக்கப்புறம் இந்த மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கும்.
ம்.
ஸோ பெஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்டே ஒரு டுவெண்ட்டி டூ ஹெர்ப்ஸ் இருக்கிற ஹெர்பல் டீடாக்ஸ் ட்ரிங்க் இருக்குது.
ஓகே.
ஸோ இதையும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு சிம்பிளாக ஒரு ப்ரிப்ரேஷன் சொல்கிறேன். இதையும் நீங்கள் வீட்டில் டெய்லி ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வாங்களேன், உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வெயிட் லாஸ் ஆகும். It's a சேலஞ்ச்னே சொல்லலாம். இப்போ நான் சொன்ன மாதிரி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீடாக்ஸ் ட்ரிங்க் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு மார்னிங் நைட் டூ டைம்ஸ் எடுக்கணும். ஸோ இதில் டுவெண்ட்டி டூ ஹெர்ப்ஸ் இருக்குது.
ம்.
ஸோ இதை காலையில் பாயில் பண்ணிவிட்டு கொஞ்சம் லெமன் ட்ராப்ஸ் விட்டுட்டு ஹனி நம்ம சேர்த்து காலையில் குடிச்சணும்.
ம்.
ஒரு ஹண்ட்ரட் எம்எல் எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சணும்.
வெறும் வயிற்றுலையா மேம்? ம்.
சுகர் இருந்தாலோ ஹை பிளட் ப்ரெஷர் இருந்தாலோ கொலஸ்ட்ரால் வெயிட் லாஸ்க்கு இது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.